உனக்கே இவ்ளோன்னா எனக்கு எவ்ளோ இருக்கும்? கரூர் கும்பலுக்கு முறையான லாடம் கட்டிவிட்ட அதிகாரி காயத்ரி. தமிழகத்தில் இதற்கு முன்பாக அதிமுக ஆட்சி காலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த புகார் குறித்த வழக்கு விசாரணை சமூக வலைதளங்களில் 10 ரூபாய் பாலாஜி என்ற பெயர் வைரலானதை அடுத்து தீவிரம் பெற்றது. இதனால் கடந்த மே மாதத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்ட பொழுது வருமான வரித்துறையினர் கோவை, கரூர், சென்னை என தமிழகம் முழுவதும் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவரது சகோதரர் அசோக்குமாருக்கு தொடர்புடைய 40க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். அப்படி கரூர் மாவட்டம் ராமகிருஷ்ணாபுரத்தில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையிடச் சென்ற பொழுது அப்பகுதியில் முன்கூட்டியே கூடியிருந்த திமுக தொண்டர்கள் அதிகாரிகளை சோதனையிட விடாமல் தடுத்தனர். இதனால் அதிகாரிகளுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு நடந்தது. அது மட்டுமின்றி வருமான வரித்துறை பெண் அதிகாரி காயத்ரி என்பவரை செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் தாக்கியதும் பெரும் பரபரப்பானது. அதோடு வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்த காரின் மீதும் திமுகவினர் கல்லெறிந்து காரின் கண்ணாடியை உடைத்துள்ளனர். இதனால் வருமான வரித்துறை அதிகாரிகள் கரூர் நகர காவல் நிலையத்திற்கு சென்று பெண் அதிகாரி காயத்ரியை தாக்கியது குறித்தும் காரின் கண்ணாடியை உடைத்தது குறித்தும் புகார் அளித்தனர். இந்த விவகாரம் இந்த ஒரு பகுதியில் மட்டுமின்றி சுற்றி இருக்கும் மேற்பட்ட இடங்களில் இதுபோன்ற வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு நடந்தது. அதனால் கரூர் நகர காவல் நிலையம் மற்றும் கரூர் மாவட்ட SP ஆகியோரிடம் வருமான வரித்துறை அதிகாரிகள் தங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு மனு அளித்தனர். அத்தோடு காயமடைந்த அதிகாரிகள் கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். சிகிச்சை முடிந்து உடனே தங்களை தாக்கிய திமுகவினர் மீது வருமான வரித்துறை தரப்பில் முறையாக புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. முன்னதாக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்கு தீவிரம் பெற்றது. அமலாக்கத்துறை அதிகாரிகளும் வருமான வரித்துறை அதிகாரிகளை தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டனர். தற்பொழுது வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டு ஜாமீன் கிடைக்காமல் புழல் சிறையில் கிடக்கிறார் செந்தில் பாலாஜி. ஆனால் இந்த விவகாரத்தில் ஏழை குடும்பத்தில் இருந்து தடகள வீராங்கனையாக வருமான வரித்துறையில் பணிபுரிந்து வரும் காயத்ரியை தாக்கியதற்காக திமுகவினருக்கும் பதிலடி கொடுக்க வேண்டும் என வருமான வரித்துறை தரப்பில் தொடுக்கப்பட்ட வழக்கு தீவிரமாக்கப்பட்டது. ஆனால் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்ட நால்வருக்கும் ஜாமீன் கிடைத்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து ஐடி அதிகாரிகள் தரப்பில் கரூர் ஐடி அதிகாரிகளை தாக்கிய நால்வருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி தொடுக்கப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிகாரியை தாக்கிய விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள நால்வரின் ஜாமீனையும் ரத்து செய்து தீர்ப்பளித்துள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் முக்கிய ஆதாரமாக வருமான வரித்துறை அதிகாரிகளை தாக்கச் சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட வீடியோ ஒன்று வருமான வரித்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஐடி அதிகாரிகளை தாக்கிய நால்வருக்கும் தண்டனைகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
நேற்று பிரதமர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin ஐயா அவருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி mk stalin ஐயா முகநூல் பதிவு போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு என்னென்ன உதவி வேணும்னு கேட்டுட்டு உடனடியாக நான் நிர்மலா சீதாராமன் அவங்களை அனுப்பி வைக்கிறேன்னு நேற்று சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம். நான் நிறைய உதாரணம் கொடுக்கலாம். நான் இப்போ இன்னைக்கு சாயந்தரம் ஒரு முகநூல் பதிவு போடுறேங்கண்ணா.
BJP ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு புயலுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கோம், BJP ஆளாத மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு எவ்வளவு கொடுத்திருக்கோம், அந்த டேட்டாவை நீங்க கம்பேர் பண்ண தெரிஞ்சிடும் உங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கோம். வரும்போது பிளைட்ல ஒருத்தர் சொன்னார், நம்மள ஜோக்கு மாதிரி சொன்னார், திமுக காரங்க கேட்டாங்களாமா எதுக்கு நீங்க ஆட்சி பண்றீங்கன்னு. திமுக காரங்க சொன்னாங்களாமா நாங்க ஆட்சி பண்றது BJP இருந்து நிதி வாங்கி கொடுக்கணும். அதுக்கு அவர் சொன்னார், அவன் எதுக்கு நான் நிதி வாங்கி கொடுக்கணும், நீங்களே டைரக்டா நிதி வாங்கி கொடுத்துருங்க, BJP ஆட்சிக்கு வந்துருங்க. இப்ப தமிழக மக்கள் அதான் பேசுறாங்க. திமுக காரங்க சொல்றது எல்லாமே நாங்க எங்கனாலதான் BJP நிதி கொடுக்குதுன்னா அதுக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பேசாம BJP கவர்மெண்ட்டை கொண்டு வந்தா டைரக்டா அவங்களே நிதி வாங்கி கொடுத்துருவாங்க, நிதி வாங்கி கொடுக்கறதுக்கு திமுக அரசு வேண்டுமா? அதனால் இவர்களுடைய ஆர்கியூமெண்ட்டை மக்கள் பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னுமே வேகம் காட்டாம, பாய்ச்சல் காட்டாம, தத்தளிக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலா இல்லாம இவர்கள் செய்வது அனைத்துமே மத்திய அரசின் மீது பழி சுமத்தி தேவையில்லாத வாய்ச்சண்டைக்கும் வம்பு சண்டைக்கும் இழுக்கிறாங்க.